ஏன் மணிரத்னம் இந்த கதையை எடுத்தாரு? ஏன் கமல் இதில் நடிச்சாரு? கமல் இப்படி ஒரு படத்தில் நடிக்கிறவன் கமலுக்கு தெரியாதா? சிம்புக்கு தெரியாதா? பாவம் த்ரிஷா என்ன பண்ணாங்க?
இப்போ தெரியாதா தெரியாதான்னு கேட்டிங்களே, இந்த படத்தை பார்த்தா ஆடியன்ஸ் பைத்தியம் ஆயிடுவாங்கன்னு தெரியாதா? பார்த்ததுக்கப்புறம் இப்படி மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்கன்னு அது கூட உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நம்மளாம் கேள்வி.
இல்லை என்ன தெரியுமா புதுசா? அது உண்மையா இருக்கக்கூடாது, ஒரு நியூஸு.
தக் லைஃப் படம் இப்படி விமர்சனங்கள் வந்தோடனே முதல்ல ஒரு நபர் ஹாப்பியானார்னு ஒரு செய்தி ஒன்று போயிருக்கு, உண்மையா சார்?
ஆமாம், யாரு? Super star Rajini. மணிரத்னமும் ரஜினியும் அதாவது படம் பண்ணலாங்கிற விவாதங்கள், அதாவது வந்து டெலிஃபோனில் நிறைய பேசியிருக்காங்க.
ஆனால் இப்போ
இப்போ
ஏன்டா நடித்தோம் அப்படின்னு தூக்கம் வராமல் புலம்பி தவிக்கிறாங்கங்கிற மாதிரி ஒரு செய்தி ஒன்று.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தக் லைஃப் ரிலீஸ் ஆனது இது வரைக்கும் சிரிச்சா தூங்கவே இல்லையா. பொன்னியின் செல்வனில் குந்தகையை போட்டு இந்திராணி பேரை பாருங்க, இந்திராணி அப்படின்னு ஒரு பழைய பேரை போட்டு அவங்கள கொண்டு வந்து ராணி மாதிரி கமல் வச்சிருப்பாருங்கிற மாதிரி போட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா திரிஷாவை கூப்பிட்டு போய் ஒரு ஓரமாக குந்த வச்சுட்டாங்க.
தலைவன் பாட்டுக்கு அழகாக வந்து கம்பேக் அப்படின்ட்டு ஜாலியாக படம் பண்ணிட்டு இருந்தார் சார். அவரை கூட்டு போய் இந்த படத்தில்.
செவனேன்னு தான் இருந்தார். இதுக்கு முன்னாடி செக்கச்சவந்த வானத்தில் நடித்தார். அதனால் மணிரத்னம் பார்த்தாரு, ரெடி, செக்கச்சவந்த வானம் நடித்த சிம்புவை கூப்பிட்டு இந்த கேரக்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து, தம்பி உங்களுக்காண்டி தான் கதையை டெவலப் பண்ணியிருக்கேன், வேறு மாதிரி இருக்கும் வேறு மாதிரி இருக்கும்னு சிம்பு வந்து நம்பிட்டார். மேக்சிமம் அதாவது என்னென்ன அவுட்புட் கொடுக்கணுமோ அத்தனையும் பண்ணியிருக்காரு. ஆனால் ஒரே ஒரு பாட்டு ஜிங்கிச்சா ஜிங்கிச்சான்னு ஆடி ஜிங்கிச்சா ஜிங்கிச்சான்னு அனுப்பிச்சு விட்டாங்க.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா மாஸ்கர் balaji prabhu சார் இருக்கார். சார் வணக்கம்.
வணக்கம்.
அடுத்த 7 நாளைக்கு இதுதான் உங்களுக்கு டாப்பிக்குங்கிற மாதிரி தக் லைஃப் திரைப்படத்தை பற்றி தான் பேசியாக வேண்டியிருக்கு. ஏன்னா அதுதான் இன்னும் ஆமாம்
ஆமாம், வானிலை அறிவிப்பு மாதிரி ஆகிப்போச்சு. அதாவது புயல் வரப்போகுதுன்னா மையம் கொண்டுருச்சு, பக்கத்தில் நெருங்கிட்டு இருக்கு, திடீர்னு ஆந்திரா பக்கம் திரும்பிடுச்சு, இல்லை மகாபலிபுரம் பக்கம் வந்துருச்சு, கரையை கடக்க போகுது, கறக்குது, சூறாவளியே கிடக்கு, நைட் 2 மணிக்கு கிடக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி
கரையை கடந்துருச்சு, அந்த மாதிரி தக் லைஃப் வரப்போகுது, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை அஞ்சா கதை.
வரப்போகுது. தகலைஃபில் என்னென்ன பிரச்சனை, அந்த பிரச்சனையா இந்த பிரச்சனையா, ஏன் மணிரத்னம் இந்த கதையை எடுத்தாரு, ஏன் கமல் இதில் நடித்தார், கமல் இப்படி ஒரு படத்தில் நடிக்கிறவன் கமலுக்கு தெரியாதா, சிம்புக்கு தெரியாதா, பாவம் த்ரிஷா என்ன பண்ணாங்க அப்படின்னு ஏகப்பட்ட கேள்வி.
இது
அதாவது வந்து முத்தமலை பாட்டை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்களே, ஏன் ரிமூவ் பண்ணிட்டாங்க? ரிமூவ் பண்ண சொன்னாங்களா, ரிமூவ் பண்ணிட்டாங்களா, இல்லை வேணும்ட்டே அந்த பாட்டை எடுக்கலையா, இல்லை பாட்டை சும்மா எடுத்தாங்களா, ஆடியோ லான்ச்சில் எதுக்கு பாட வச்சாங்க, ப்ரொமோஷனுக்காண்டி, அப்படி இப்படி எல்லாம் சுற்றி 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 தகலைஃப் அடி அடி நடிக்கிறாங்க.
அதான் சார், இப்போ தெரியாதா தெரியாதான்னு கேட்டிங்களே, இந்த படத்தை பார்த்தா ஆடியன்ஸ் பைத்தியம் ஆயிடுவாங்கன்னு தெரியாதா உங்களுக்கு?
ஆமாம்,
தெரியாதா? பார்த்ததுக்கப்புறம் இப்படி மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்கன்னு அது கூட உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நம்மளாம் கேள்வி.
இல்லை இப்போ என்ன தெரியுமா புதுசாக, அது உண்மையாக இருக்கக்கூடாது, ஒரு நியூஸு. அதாவது வந்து தக் லைஃப் 3 நாளாக பார்த்தவங்களாம் எங்கள் டிக்கெட்டை திருப்பி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. டிக்கெட்டு காசை கேட்குறாங்க.
காசு திருப்பி கொடுங்க,
என்னென்னா இப்படி தொடர்ந்து படங்கள் எடுத்தீங்கன்னா, அப்படி நாங்கள் கங்குவா பார்த்தோம், இந்தியன் 2 பார்த்தோம், இப்படி பல இது வந்து கேம் சேஞ்சர் பார்த்தோம், பொறுமையாக பார்த்தோம், விடாமுயற்சி பார்த்தோம். இப்போ நீங்கள் வந்து இது டிக்கெட் காசை திருப்பி தரப்போறீங்களா இல்லையா அப்படின்னு மக்கள்லாம் போராட்டம் பண்ண போகிறதா ஒரு தகவல். உண்மையாக பொய்யான்னு தெரியாது.
டிக்கெட்டு காசை திருப்பி கொடுங்க.
கேட்டாலும் கேட்பாங்க. ஏன்னா தொடர்ந்து இந்த மாதிரி படம் எடுத்தீங்கன்னா மக்கள் ஒரு மேலே புரட்சி எழுச்சி புரட்சி இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி நடந்துருச்சுன்னா இந்த மாதிரி சிக்கல் வந்துடும்.
இல்லை, தக் லைஃப் படம் இப்படி விமர்சனங்கள் வந்தோடனே முதல்ல ஒரு நபர் ஹாப்பியானார்னு ஒரு செய்தி ஒன்று போயிருக்கு, உண்மையா சார்?
ஆமாம், யார்? Super star Rajini.
ஏன் சார்?
ஏன்னா வந்து விக்ரமில் வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து கமலுக்கு சூப்பர் ஹிட்டான ஒரு படத்தை கொடுத்துட்டாரு. அடடா என்னடா பயங்கரமான ஒரு வசூலை அள்ளி கொட்டிருச்சே, இப்போ வந்து லோகேஷ் கனகராஜன் நம்ம தட்டி தூக்கணுமே அப்படின்னு சொல்லி தட்டி தூக்கிட்டு வந்து இப்போ கூலி பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அதாவது வந்து கமல் வந்து ரஜினி சொல்லியிருக்காரு, தக் லைஃப் எப்படிப்பட்ட படம் தெரியுமா, சூப்பர், அது வேற மாதிரி வேற மாதிரி அப்படின்னு இருக்காரு. ரஜினியோட மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா, அப்படியா வேற மாதிரியா இருந்தால் அடுத்து இம்மீடியட்டாக மணிரத்னத்துக்கு டேட்ஸை கொடுத்து அதில் ஒரு படத்தில் நடித்து சக்ஸஸ் பண்ணிடலாம். ஏன்னா ரஜினியோட கால்குலேஷன் என்னென்னா, லோகேஷ் கனகராஜ், நெல்சன், திலீப்குமார், கார்த்திக் சுப்புராஜ், புதுசு புதுசாக அது மாரி செல்வராஜ், இப்படி எல்லா ராஜையும் பிடிக்கிறாரு. ஒரு குரூப்பாக பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. அந்த குரூப்பில் வந்து மணிரத்னத்தை ஏற்கனவே தளபதியில் நடிச்சிருக்கோம், மறுபடியும் ஒரு படம் பண்ணலான்ற ஒரு எண்ணத்தில் இருந்தார். அடுத்து ஒரு கால் ஷீட்லையும் கொடுக்குறதா இருந்தார். இன்னொரு நியூஸ், அதாவது மணிரத்னமும் ரஜினியும் அதாவது படம் பண்ணலாங்கிற விவாதங்கள், அதாவது வந்து டெலிஃபோனில் நிறைய பேசியிருக்காங்க.
ஆனால் இப்போ
இப்போ டெலிஃபோன் வயரே அவர் கட் பண்ணிட்டார், பழைய சிம் கார்டை கழட்டி தூக்கி போட்டார்.
மணி பழைய மணி நம்பர் வந்ததுன்னா போன எடுத்துற
மணி நம்பர்ல மணி அடிச்சிச்சுனாலே ஐயோ இந்த மணியா இருக்குமோ அப்படின்னு பயப்படுறாரு ரஜினிகாந்த். அப்படி ஒரு தகவல்.
இல்லை சார்,
உண்மையாலுமே ரஜினிகாந்துக்கு ஒரு பயம் இருக்கிறதா சொல்றாங்க. அது காரணம் தக் லைஃப்.
இப்போ பல நடிகர்கள் வந்து இப்போ சங்கருடைய ஃபோன் வந்துடாதா, மணிரத்னத்துடைய ஃபோன் வந்துடாதா, அவங்களுடைய படங்களில் ஓரமாக நின்று ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டை நடிச்சிட மாட்டோமான்னு இயக்கத்தில் இருந்தவங்க கூட முன்னணி நடிகர் பலரும் கூட இருவருடைய ஃபோன் காலையும் அட்டன் பண்ணிட வேணாம், ஏன்னா நிர்பந்தத்தின் கீழே அவங்க கேட்டால் நடிக்க முடியாமல் போயிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்கேப் எஸ்கேப் கிரேட் எஸ்கேப் அப்படின்னு
இல்லை அப்படி இல்லை, அதாவது வந்து ஃபோன் வந்து வந்து கூப்பிட வந்துடாதா வந்துடாதா வந்துடாதா, நம்மளை கூப்பிட மாட்டாரா கூப்பிட மாட்டாரா கூப்பிட மாட்டாரான்னு ஏங்கிட்டு இருந்தேன்னா எங்கே ஃபோன் வந்துருமோ ஃபோன் வந்துருமோ ஃபோன் வந்துருமோ திக்கு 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 திக்குன்னு இருக்காங்க பல நடிகர்கள்.
நினச்சவங்கெல்லாம்
சினிமா துறையில் பார்த்தீங்கன்னா அடுத்த படத்துக்கு நம்மளை கூப்பிட்டாருன்னா ஐயோ, அடுத்த படத்துக்கு நம்மளை கூப்பிட்டாருன்னா ஐயோ, என்னடா பண்ணுறது என்னடா பண்ணுறதுங்கிற ஒரு யோசனையில் பதட்ட நிலையிலே இருக்குது.
அடுத்த ஆடு நம்ம தானா?
சினிமா துறையே பார்த்தீங்கன்னா பட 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 படன்னு இயங்கிட்டு இருக்கு.
அதான் சார், இப்போ கிரேட் எஸ்கேப்னு துல்கர் சல்மான், ஜெயம் ரவிலாம் நிறைய கேரக்டர்லாம் போட்டாங்க. நல்ல வேளை நாங்கள் எஸ்கேப் ஆகிட்டாங்கிற மாதிரி இருக்காங்க.
ஆமாம், ஜெயம் ரவிலாம் இதில் சிக்கியிருந்தாருன்னா ஆல்ரெடி பல பிரச்சனையில் சிக்கி சின்னாபின்னமாகி கிடக்கிறாரு. இப்போ இதில் வேற சிக்கியிருந்தாருன்னா என்ன ஆகுறது?
சிக்கிட்டா சிக்கிட்டா
நல்ல வேளை தப்பிச்சார்.
ரொம்ப கஷ்டம். அதான் சார், ரொம்ப கஷ்டம்தான். இப்போ அதான் ஒரு புறம் வந்து ஜஸ்ட் மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சார் ஹாப்பியாக இருக்கிறதா கேள்விப்பட்டோம். இன்னொரு புறம் வந்து அந்த படம் வசூலாகுமே, ஏன்னா இப்போ எப்படி இருந்தாலும் ஒரு காம்படேட்டர் இருந்தால் தான் ஒரு முறியடிக்க அவர் வர, அதுதான் ஆரோக்கியமாகவும் இருக்கும் சினிமா. அப்படிங்கும்போது ஜெயிலர் வசூலை யாருமே முறியடிக்க முடியாமல் நான் தான் நம்பர் 1 அப்படிங்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்காரு ரஜினி சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கேள்விப்பட்டோம். உண்மைதானோ?
அதுதான் அந்த ரஜினி சார் ஹாப்பியாக இருக்கார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ரஜினி சாருக்கு என்னென்னா தக் லைஃப்பை பற்றி பெருசாக சொல்கிறாங்களே, பெரிய பில்டப் பண்ணுறாங்களே, ஒருவேளை அந்த 700 தாண்டி 800 900 1000 போயிருமோ அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருந்துச்சு.
இப்போ ரொம்ப சந்தோஷமாயிட்டார்.
1000லாம் போகாது.
ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ, அதாவது வந்து FDFS பார்த்த உடனே ரஜினி பார்க்கல, மக்கள் பார்த்துட்டு ரிவ்யூ பார்த்த உடனே ரஜினி ஹாப்பி ஆகிட்டார். அதாவது வந்து இந்த நம்மளுடைய எப்படி சொல்றது கலெக்ஷன், பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து யாராலையும் தாண்ட முடியாது, இப்போ வரைக்கும் நம்ம தான் அப்படிங்கிறத ரஜினி உறுதிப்படுத்திக்கிட்டாரு. தக் லைஃபோட கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்குமே பார்த்தீங்கன்னா 3 நாள், இன்றைக்கி 3 நாள் வரைக்குமே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 45-48 கோடி தான் இருக்கும். 100 கோடியை தாண்டினா பெரிய விஷயம். அதாவது வந்து வேர்ல்டு வைடு, ஐயோ இல்லை 100 கோடி, அதாவது வந்து 100 கோடி இந்த படம் தாண்டிடுச்சா அப்படின்னு அது ஒரு விவாதம் அடுத்து வருவா, அடுத்த வாரம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
ஐயோ இல்லை சார், இல்லை சார், கமல் சார் நேத்து தான் அதை அது சொத்து விவரங்கள்லாம் வெளியிட்டிருந்தார் எம்பிக்காக. அதை பதிவு பண்ணும்போது அப்போ வந்து பார்த்தா 50 கோடி கடன் இருக்கேன்னாரு. இந்த படம் வேறு இப்போ நீங்கள் சொல்கிற பார்த்தா 200 கோடி கடன் ஆயிடுச்சுன்னா அவர் மேலே ஒரு 100 கோடி ரூபா கடன் எழுதிடுவாங்களே,
இல்லை அவங்கெல்லாம் டேபிள் ப்ராஃபிட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்குலாம் எந்த கடனும் இல்லை, நஷ்டமே இல்லை.
நஷ்டம்லாம் வராது.
அவங்களுக்கு நஷ்டம் இல்லை, நஷ்டம் இல்லை, அவங்களுக்கு நஷ்டம் இல்லை.
அவங்க நம்பி போனவங்க தான் நஷ்டம். அவங்க நம்பி வாங்கினவங்க நஷ்டம்,
வாங்கினவங்களுக்கு நஷ்டம், வாங்கினவங்களுக்கு நஷ்டம் இல்லை, நஷ்டம் பார்த்தவங்களுக்கு கஷ்டம்.
பார்த்தவங்களுக்கு கஷ்டம். ஆனால் படத்தை எடுத்தவங்களுக்கு ஜாலியாக இருக்கு.
ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க, அவங்க ஜாலியாக தான் இருக்காங்க. அவங்க வந்து எப்படி சொல்கிறது, ரியல் தக் லைஃப் அப்படிங்கிறது இப்போ அவங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க வச்சானே அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க.
இப்போ புரியுதா தக் லைஃப் நீ ஏன் டைட்டில் வச்சோன்னு? எனிவே சார், அது ரொம்ப விமர்சனங்கள் ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் சார், த்ரிஷா அவங்க அந்த கேரக்டராகவே டிசைன் பண்ண விதமும் சரி, இதை ஏன் ஒத்துக்கிட்டாங்கன்னு ஒரு பயங்கர சர்ச்சை போயிட்டுருக்கு. ஏன்டா நடித்தோம் அப்படின்னு தூக்கம் வராமல் புலம்பி தவிக்கிறாங்கங்கிற மாதிரி ஒரு செய்தி ஒன்று வந்தது.
இந்த தூக்கம் வராமல் புழங்கி தைக்கல, தூக்கமே வரல, முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தக் லைஃப் ரிலீஸ் ஆனது இது வரைக்கும் சிரிச்சா தூங்கவே இல்லையா, என்னடா இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு. அதாவது நான் அதாவது வந்து எப்படி சொல்கிறது, பொன்னியின் செல்வனில் குந்தகையை போட்டு இப்போ படத்து இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து இந்திராணி பேரை பாருங்க, இந்திராணி அப்படின்னு ஒரு பழைய பேரை போட்டு அவங்கள கொண்டு வந்து ராணி மாதிரி கமல் வச்சுருப்பாருங்கிற மாதிரி போட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா திரிஷாவை கூப்பிட்டு போய் ஒரு ஓரமாக குந்த வச்சுட்டாங்க. மெட்ராஸில் சொல்லுவாங்க, குந்து குந்துபா குந்து, ஏன் நின்றுக்கிற குந்து அப்படின்வாங்க.
ஓரமாக குந்து
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா திரிஷாவை கூப்பிட்டு போய் குந்து வச்சுட்டாங்க.
உட்கா
குந்தகையில் நடித்த திரிஷா இப்போ ஒரு ஓரமாக குந்தி நிற்கிறாங்க.
கொஞ்ச நேரம் பாவம் சார், அவங்கள போய் இப்படி பிடிச்சி எதை பண்ணிட்டாங்க. இதில் என் தலைவன் நான் ஆக்சுவலி அந்த அதான் சார், இந்த மூணாவது அந்த ஆள் தான் அங்கே தான் வரேன் சார், அங்கே தான் வரேன்.
3 பேர் மாட்டிக்கிட்டாங்க.
என் தலைவன் பாட்டுக்கு அழகாக வந்து கம்பேக் அப்படின்ட்டு ஜாலியாக படம் பண்ணிட்டு இருந்தார் சார். அவரை கூப்பிட்டு போய் இந்த படத்தில் ஏன் சார் என்ன கோவம் உங்களுக்கு, எதனால்? செவனேன்னு தானே இருந்தார். எஸ்டிஆர் கேட்குறேன்.
செவனேன்னு தான் இருந்தார். இதுக்கு முன்னாடி செக்கச்சவந்த வானத்தில் நடித்தார். அதனால் மணிரத்னம் பார்த்தாரு, ரெடி, செக்கச்சவந்த வானம் நடித்த சிம்புவை கூப்பிட்டு இந்த கேரக்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து, தம்பி உங்களுக்காண்டி தான் கதையை டெவலப் பண்ணியிருக்கேன், வேறு மாதிரி இருக்கும், வேறு மாதிரி இருக்கணும்னு சிம்பு வந்து நம்பிட்டார். அவர் பாவம் அந்த கொண்ட கண்டியெல்லாம் போட்டு நடிச்சிருக்காரு, நிறைய எஃபர்ட் எடுத்திருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் அதாவது என்னென்ன அவுட்புட் கொடுக்கணுமோ அத்தனையும் பண்ணியிருக்காரு. ஆனால் ஒரே ஒரு பாட்டு ஜிங்கிச்சா ஜிங்கிச்சான்னு ஆடி ஜிங்கிச்சா ஜிங்கிச்சான்னு அனுப்பிச்சி விட்டாங்க சிம்பு.
அந்த
சிம்பு அந்த படத்தை முதல் நாள் தான் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு கிளம்பிட்டார்.
பார்த்தோன்னா அவருக்கே தெரிஞ்சிருச்சு.
கிளம்பிட்டார் துபாய்க்கு.
எங்கே சார்? ஏன்
ஏன்னா இந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்தால் என்ன பண்ணுறது, அதனால் கிளம்பிட்டார். அவர் வாட்டு துபாய்க்கு கிளம்பி போயிட்டார். அங்கே போய் உட்காந்துருக்காரு. அதாவது வந்து சிம்பு கோவிச்சு கோவமாக போய் துபாயில் உட்காந்துருக்காரு, தமிழ் வச்சு.
இப்போ அடுத்து மணிரத்னம் இன்னொரு படம் பண்ணலாம் சிம்பு கூட சொல்லியிருந்தாரே சார். அப்போ அது அந்த எண்ணத்தை குழி தோண்டி புதைச்சிருக்காங்கிறீங்களா?
அந்த மாதிரி அந்த மாதிரி எங்கே நிலைமை வந்துருமோ அப்படிங்கிறதுனால சிம்பு துபாய் போய் உட்காந்துட்டார்.
ஒருவேளை மணிரத்னம் வீடு தேடி வந்துருவாரோ அப்படின்ட்டு தான்
ஆமாம், வீடு தேடி வந்துருவாரோ அப்படிங்கிறதுனால தான் துபாய் போய் உட்காந்துருக்காரு. மணிரத்னம் துபாய் டிக்கெட் ஃப்ளைட் போட்டுருக்காராம், அங்கே போய் சிம்பு பார்க்கறதுக்கு, அந்த அடுத்த காதல் கதையை சொல்கிறதுக்கு.
இது அங்கே போய் எப்படியாவது மறுபடியும் காதலா?
ஆமாம், இது காதல் கதையே கிடையாது, இது மோதல் கதை, கன்றான கதை.
இது கன்றாவியான கதை. அது கன்றாவியான கதை. ஆல்ரெடி மலையாளம் விட்டு படம் நேமெல்லாம் படத்துக்கு வச்சு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ட்ரோல் ப்ளூ சட்டை மரம்லாம் போட்டு ஒரு ஏதோ வச்சாரு, ஏதோ ஏதோ வெறின்னு வச்சாரு, என்னன்னு தெரியல.
நம்ம மாமனாரின் இன்பவெறி.
ஐயோ அந்த மாதிரி வச்சு கலாய். ஏன்னா இவ்வளோ மோசமான விமர்சனங்கள் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது சார். ஏன்னா வசூல் ரீதியாகவும் ஒரு பெரிய அடின்னு நினைக்கிறேன். ஒரு 300 கோடியில் எடுத்தப்பட்ட படமா சார்?
இல்லை, அது ஒரு 350 கோடி இருக்கும். சரியா?
ம்.
பெரிய kamalhaasan பெரிய சம்பளம், அவன் சொந்த படம் தான். இருந்தாலும் சம்பளம்னு ஒன்று வரணும்ல, ஒரு நடிச்சு உழைப்புக்கு ஒரு ஊதியம் வரணும்ல. ஏஆர் ரஹ்மான் இருக்கார், 9 பாட்டு போட்டு கொடுத்துருக்காரு.
இது உங்கள் காசு எடுத்து நீங்களே. ம்.
அப்புறமா ஆமாம், அதெல்லாம் கிடையாது, 9 பாட்டு பேருக்கு 9 பாட்டு.
9 பாட்டா? எங்கே வரலையே எத்தனை பாட்டுன்னு?
ஏஆர் ரஹ்மான்லாம் இப்போ எப்படி மணிரத்னம் பண்ண ஆரம்பிச்சாருன்னா, நீங்கள் 9 பாட்டு போடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு படத்தில் ஒரு 1.5 பாட்டு வச்சுருக்காரு. இந்த சிங்கிச்சான்னு ஒரு பாட்டை ஒழுங்காக வச்சுருக்காரு.
அது மட்டும் தான் தெரிஞ்சது எனக்கு.
அதுலேயும் ஏதோ கதை சொல்கிறேங்கிற பேரில் கெடுத்து வச்சுருக்காரு.
ஆமாம் ஆமாம், இடையில டைலாக் எல்லாமே வரும் சார்.
ஆமாம், இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கதை சொல்கிறேன், பாட்டுக்குள்ளே கதை சொல்கிறேங்கிற ட்ரெண்டு ரொம்ப போச்சு.
ஆமாம், படத்திலே கதை சொல்ல வக்கீல், இதுல பாட்டுல வேற கதை சொல்றீங்களா? சும்மா
இல்லை, கதை எங்கேயுமே கதை இல்லைன்னு சொல்லிடக்கூடாதுல்ல, அதனால பாட்டில் மட்டும் கதை வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க.
இல்லை சார், இங்கே இது வடிவேல் கதை. 2.5 மணி நேரம் டைம் கொடுத்தேன், அதுல உனக்கு கதை சொல்ல தெரியல, ஓப்பனிங் சீன்ல கதை சொல்ல தெரியல, இந்த பாட்டுல தான் கதை சொல்ல தெரியுமா? பாட்டை பாட்டாவது விட்டுருந்தா ரசிச்சிருப்பா இல்ல, அங்கதான் கதை.
ஆமாம்,
அந்த பாட்டுல தான் செட்டிங்ஸ் பண்றாங்க, அங்கேருந்து எல்லாம் நகர்றது, டூல்ஸ் நகர்றது
முத்தமலை பாட்டெல்லாம் எப்படி எப்படியோ இருக்கும்னு நினச்சா ஆடியன்ஸ் வந்தாங்க,
இருக்கு. எப்படி எப்படியோ யூடியூப்ல இருக்கு, போய் பார்த்துங்க. எல்லாம் பாடினாங்க, எல்லாம் யூடியூப்ல எடுத்து போட்டிருக்கோம், அங்கே போய் பாருங்க.
அவ்வளோதான்.
ஆக்சுவலி அதுவே வந்து ஒரு மாதிரி நெகட்டிவான விமர்சனம் தான் சார். எதுக்கு அதை இருக்குன்னு சொல்லி ஏமாற்றி ஒரு மாதிரி கஷ்டத்தில் போயிட்டுருக்கு.
இல்லை, அது இந்த படமே பார்த்தீங்கன்னா என்ன நினச்சி எடுத்தாங்கன்னு தெரில, எதை நினச்சி ட்ராவல் பண்ணாங்க, எப்படி எப்படி காட்சியமை பண்ணாங்க, எதுவுமே தெரில. ஜூஜு ஜாஜெல்லாம் மலையாளத்தில் பெரிய நடிகர் அவரெல்லாம் கொண்டு வந்து ஜூஜு ஜூஜுன்னு போட்டு விட்டு போயிட்டாங்க.
ஜோஜு ஜார்ஜ் எல்லாருமே, அசோக் செல்வனே
யாருமே என்ன பக்ஸு சும்மா பாருங்களேன், ஒன்றும் இல்லை. ஒரு அதாவது வந்து பக்ஸு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஏ சார்ட்டர்ட் ஃப்ளைட் எடுப்பா கோவாக்கு போகலாம் அப்படிங்கிறாங்க. என்ன அவ்வளோ ஈஸியாக அது? அப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்பு அந்த ஏதோ அந்த பீச் ஹவுஸ்லேருந்து தப்பிச்சு போகும்போது அவர் அந்த அப்போ பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூட்டர், எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் மாதிரி ஒன்று ஓட்டிகிட்டு ஸ்டைலிஷாக போகிற இங்கிலீஷ் படம் மாதிரி எடுக்கலாம்னு நினச்சி தங்கிலீஷ் படம் எடுத்துட்டாங்க. இங்கிலீஷ் மாதிரி தங்கிலீஷ்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி தங்கிலீஷ், அதான் தக் லைஃப்.
ஆமாம், அதுதான் தக் லைஃப் படம். அதாவது படம் நல்லா வரும்னு பார்க்க வந்தீங்க பாருங்க, உங்களுக்கெல்லாம் ஏமாற்றி ஒரு தக் லைஃப் கொடுக்கணுங்கிறக்காக தக் லைஃப்.
இதில் என்ன கூத்து தெரியுமா? மணிரத்னம் சமீபத்தில் ஒரு பேட்டியில் கொடுத்துருக்காரு, என் படத்தை நானே பார்க்க மாட்டேன்னு.
ஆ, அதான் பிரச்சனை.
அப்போ அவர் எவ்வளோ உஷாராக இருக்காருன்னு பாருங்க.
பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும்.
அவர் படத்தை எடுத்து மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு அவர் அவரே படத்தை பார்க்க மாட்டாராம்.
கான்ஃபிடன்ஸ் சார், வேறு இதில் அவர்.
கான்ஃபிடன்ஸ் தான். சங்கர் வந்து விமர்சனமே கேட்க மாட்டாராம், விமர்சனத்தை பார்க்க மாட்டாராம்.
ஆமாம், கான்ஃபிடன்ஸ். எதுக்கு விமர்சனம் பார்க்கணும்? தன் படைப்பு மேல் நம்பிக்கை இருக்குது, ஏன் விமர்சனம்?
இருக்கு என்ன படம்? Indian 2, game changer.
அது உங்களுக்கு பிடிக்கலன்னு சார்.
அது கேம் சேஞ்சரில் பெரிய கூத்து என்னன்னா, முதல்வன் படத்தோட கதை தான் கேம் சேஞ்சர்.
ஆமாம்
அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி அதை வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸராக மாற்றிருக்காங்க. இரு முழுசா கேள்வி, ஐபிஎஸ் மாற்றிருக்காங்க. இது கார்த்திக் சுப்புராஜ் போய் ஒரு கதையாக வந்து சங்கர்கிட்ட சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
சங்கர் நாம் எடுத்த முதல்வன் படம் கதை தானே இது அப்படின்னு தெரியாமல் கார்த்திக் சுப்புராஜ் கோடிகளில் விலை கொடுத்து அந்த கதையை வாங்கியிருக்காரு. அந்த படம் எடுத்ததுக்கு அப்புறம் கூட அவருக்கு தெரியல இது நம்ம கதைன்னு. இப்போ கூட தெரியலையும் இல்லை
அப்போ இப்போதான் டவுட் வருது, முதல்வன் படத்தை அவர் தான் எடுத்தாரா அப்படின்னு. இப்போ உங்கள் கதை
இல்லை பல பேருடைய கதையை இவங்க காப்பி அடிக்கிறாங்க. இவருடைய கதையை இவர்கிட்ட காப்பி அடித்து கார்த்திக் சுப்புராஜ் இவர்கிட்டே விற்று இவர்கிட்டே காசாக்கிட்டார். அப்போ அவ்வளோ எவ்வளோ புத்திசாலி.
நல்லா இருக்கு சார். அவங்க கடையிலேருந்து ஒரு 2 முறுக்கை எடுத்து அவங்க கடையிலேயே அந்த முறுக்கை வச்சுட்டு காசு தரலன்னு சொல்லிட்டு அங்கேருந்தே காசை வாங்கிட்டோம். நல்லா இருக்கு இந்த டெக்னிக்கு. ஸோ அதான் சார், இந்த சரக்கு தீர்ந்து போய் பழைய கதைகளே உல்ட்டா பண்ணி பண்ணும்போது ஒரு பெரிய தோல்வியாக இருக்குது. பட் இந்த வீடியோவோட வந்து அதான் ரஜினி சார் உண்மையிலே தப்பிச்சிட்டாரு அப்படிங்கிற விஷயத்தையும், அண்ட் மணிரத்னம் அண்ட் இவர் சங்கர் கால் பண்ணால்
இல்லை இப்போ உண்மையாலுமே வந்து ஒரு காலத்தில் வந்து எப்படியாவது மணிரத்னம் நம்மளெல்லாம் கூப்பிட மாட்டாரா, நம்ம மணிரத்னத்துடைய பார்வை நம்ம மேலே பற்றாதா, சங்கரோட பார்வை நம்ம மேலே பற்றாதா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த காலம் நடிகர்கள் மத்தியில். இப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயோ நம்ம பக்கம் திரும்பி பாத்திர போகிறாரு, எங்கே பாத்திர போகிறாரோ எங்கே பாத்திர போகிறாரோ அப்படின்னு அந்த தெருவை கிராஸ் பண்ணி போகிறாங்கன்னா போகிறதுனா கூட அவங்கள ஒளிஞ்சு ஒளிஞ்சு போகிறாங்களாம், பார்த்துட்டு வரோன்னு.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன.
மர்மம் என்ன, மேலே பால்கனியிலேருந்து மணிரத்னம் அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்காரு, யாராவது போகிறாங்களா, யாரை பிடிச்சி ஹீரோ போடலாம் ஹீரோயினா போடலாம்.
நல்ல வேளை இது படமா என்ன, அது கருமம் என்னன்னு முடிச்சேன்னா அப்படிதான் இருக்கு. எனிவேஸ் வசூல் ரீதியாக கிட்டத்தட்ட ஒரு பெரிய லாஸ், ஒரு 200 கோடி ரூபா கிட்டத்தட்ட ஓவரால் லாஸாக இருக்க போகுது வாங்கினவங்களுக்கு.
இல்லை இந்த லாஸு இதெல்லாம் அது ஒரு பக்கம். இல்லை லாஸ் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த பணமெல்லாம் விரையம் தானே, கடலில் போட்ட மாதிரி தான் ஆக போகுது. அதாவது ஒரு இவ்வளோ பிரம்மாண்டங்கள்லாம் பண்ணி எடுக்கணும்னா எடுக்கலாம். பிரம்மாண்டங்களை வந்து இப்போ எத்தனை நாளைக்கு தான் பார்ப்பாங்க மக்கள், அதுக்குள்ளே கொஞ்சம் கதை வைக்கலாம்ல.
நிச்சயமா சார், கதை இல்லாத படத்துக்கு ஒரு கதை விட்டு அதுக்கு ஒரு கதை திரைக்கதையெல்லாம் எழுதி ப்ரமோட் பண்ணிட்டு கதை
இல்லை அந்த ஆடியோ லான்ச்சில் எல்லாரும் பேசினாங்க பாருங்க, அது kamalhaasan பேசினார் பாருங்க, பல மடங்கு இருக்கும் நாயகனோடனார். மக்கள் ரொம்ப நம்பினாங்க.
அவர் ஏதோ ஒரு சில சீனை மனசில் வச்சு சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
பொறுத்து வந்து
kamalhaasan ஆனால் அப்பப்போ சீன் பண்ணுவார். நம்ம Uttama villain பண்ணார்.
what? உத்தம வில்லன்.
யார்? லிங்குசாமிக்கு.
ஆமாம்.
ஆமாம், ஆ
ஓ, நீங்கள் அதை சொல்கிறீங்களா? சரி, கூட்டு கழிச்சு பார்த்தா
அந்த மாதிரி ஏதோ ஒரு கேல்குலேஷனோ அப்படின்னு யோசிக்க தோணுது.
யோசிக்க தோணுது.
லிங்குசாமி ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு சார்.
மறந்தே போயிட்டோம்ல.
Okay sir. குழியை வெட்டி லைட்டாக பலகையை போட்டு அங்கே போய் எட்டி பாருங்கன்னு குழிகளை போட்டு மண்ணை போட்டு மூடி வச்சுட்டு அந்த கான்செப்டை மேபி புரியும்னு நினைக்கிறேன். நம்ம அதை இன்னொரு வீடியோவில் பேசுவோம் சார்.
அந்த கான்செப்டை வேற யாருக்காவது பண்ணியிருந்தா பரவாயில்ல, அவருக்கே பண்ணி, அவருக்கு வெட்டின குழி அவருக்கே.
அவருக்கு அவரே பண்ணிக்கிட்டாரு சார். இல்லை சார், பல கண்ணி வெடி வச்சேன், ஒரு ஒருத்தரை நிற்க வச்சேன். இப்போ இங்கே இருக்கா இல்லையான்னு தெரியாம அவர் போய் நின்றுருக்காரு, கண்ணி வெடியில் மாட்டிக்கிட்டார் சார். அந்த மாதிரி ஆகிப்போச்சு. எனிவேஸ் பொறுத்து வந்து பார்ப்போம். ஆக மொத்தம் இல்லை சார், அதல்ல, ஜெயிலருடைய வசூலை ரஜினி சாரே முறியடித்து கூலியில் தான் முறியடிக்க போகிறாருன்னு நினைக்கிறேன்.
பொறுத்திருந்து இன்னொரு வாட்டி பார்க்க போறீங்களா?
அதை பொறுத்து வந்து பார்ப்போம்னு சொன்னேன்.
இல்லை இல்லை, இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான பாயிண்ட் நம்ம சொல்லணும். அது என்ன அப்படின்னா, இருக்கிறதுலே புத்திசாலி யாருன்னா ரஜினி தான். ஏன் தெரியுமா? லேட்டஸ்ட் சாய்ஸ் எல்லாம் இப்போ எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது வந்து நெல்சன் திலீப் குமார், கார்த்திக் சுப்புராஜ் இப்படி போயிட்டார். அதாவது லோகேஷ் கனகராஜ் இப்படி லேட்டஸ்ட் டேரக்டர்ஸோட ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. உஷாராயிட்டார். இதுக்கு முன்னாடி மணிரத்னம், சங்கர், KS Ravikumar, அதுக்கப்புறம் முருகதாஸ் எல்லார் படத்துலையும் ரஜினி நடிச்சிருக்காரு.
ஓகே சார்.
இப்போ ஏன் ரஜினி நடிக்கல? அதை மட்டும் யோசிச்சு பார்த்தாலே எல்லா விடையும் கிடைச்சி போயிடும். ரஜினி தான் எல்லாத்துக்கும் முன் உதாரணம். ரஜினி தான் எப்போவுமே சூப்பர் ஸ்டார். ரஜினி தான் எப்போவுமே கால்குலேஷன் ஸ்டார். ரஜினி தான் எப்போவுமே கலெக்ஷன் ஸ்டார். ரஜினி தான் எப்போவுமே தமிழ் சினிமாவின் கிங்கு.
ரஜினி அவருடைய அனலைசிஸ் எப்போவுமே கரெக்டாக இருந்திருக்கு சார். அதனால தான் அந்த வெற்றி ஃபார்முலாலே இருக்கார். பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.